மும்பை இந்தியன்ஸின் புகழையே கெடுத்த ஹர்திக் IPL தொடரிலிருந்து வெளியேற வாய்ப்பு. லக்னோ அபாரம். IPL 2024ஆம் ஆண்டு சீசனிலிருந்து கிட்டத்தட்ட மும்பை இந்தியன்ஸ் அணி வெளியேறும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. லக்னோவில் நடைபெற்ற 48வது லீக் ஆட்டத்தில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியுடன் மும்பை இந்தியன்ஸ் அணி பலப்பரீட்சை நடத்தியது. இதில் டாஸ் வென்ற லக்னோ அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனை அடுத்து களமிறங்கிய பர்த்டே பாய் rohitsharma 4 ரன்களிலும், அதிரடி வீரர் சூரியகுமார் யாதவ் 10 ரன்களிலும், திலக் வர்மா 7 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இதனால் மைதானத்திற்கு கோபமாக வந்த மும்பை இந்தியன்ஸ் அணியின் captain Hardikpandya golden duck out ஆகி முதல் பந்திலேயே வெளியேறினார். இதனால் மும்பை இந்தியன்ஸ் அணி 27 ரன்கள் சேர்ப்பதற்குள் 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதனையடுத்து நெஹல் வத்ராவுடன் தொடக்க வீரர் இஷான் கிஷன் பார்ட்னர்ஷிப் அமைத்து பொறுமையாக விளையாடி அணியை சரிவிலிருந்து மீட்க போராடினார். 36 பந்துகளை எதிர்கொண்ட இஷான் கிஷன் 32 ரன்கள் மட்டுமே சேர்த்தார். நேஹல் வதோரா 46 ரன்கள் எடுத்தார். இறுதியில் டிம் டேவிட் அதிரடியாக ஆடி 18 பந்துகளில் 35 ரன்கள் சேர்த்தார். இதனால் 20 ஓவர் முடிவில் மும்பை இந்தியன்ஸ் அணி 7 விக்கெட் இழப்பிற்கு 144 ரன்கள் எடுத்தது. இதனை அடுத்து களமிறங்கிய லக்னோ அணியில் அர்ஷின் குல்கர்னி டக் அவுட் ஆகி வெளியேற கேப்டன் KL ராகுல் 22 பந்துகளில் 28 ரன்கள் சேர்த்தார். T20 உலகக்கோப்பையில் KL ராகுல் அதிரடியாக நீக்கப்பட்ட நிலையில் அவர் வெறும் 3 பவுண்டரி 1 சிக்ஸர் மட்டுமே அடித்து ஸ்ட்ரைக் ரேட் 127 என்ற அளவில் வைத்திருந்தார். இதையடுத்து களமிறங்கிய மார்க் ஸ்டோனிஸ் தீபக் ஹூடா ஜோடி சேர்ந்து அதிரடியாக விளையாடியது. தீபக் ஹூடா 18 ரன்கள் ஆட்டமிழக்க மார்கஸ் ஸ்டோனிஸ் 45 பந்துகளில் 62 ரன்கள் சேர்த்தார். இதில் 7 பவுண்டரிகள் 2 சிக்சர்கள் அடங்கும். இறுதியில் ஆயுஷ் பலூன் ஒரு பவுண்டரி அடித்த நிலையில் சர்ச்சைக்குள்ளான வகையில் ரன் அவுட் என்ற மூன்றாம் நடுவரால் அறிவிக்கப்பட்டார். நிக்கோலஸ் பூரான், குர்னல் பாண்டியா ஆகியோர் அபாரமாக விளையாடி லக்னோ அணியின் வெற்றியை உறுதி செய்தனர். இதன் மூலம் மும்பை இந்தியன்ஸ் அணி நடப்பு தொடரில் 7வது தோல்வியை பெற்றிருக்கிறது. 10 போட்டிகளில் விளையாடியுள்ள மும்பை இந்தியன்ஸ் அணி வெறும் 3 வெற்றியை மட்டுமே பெற்று 6 புள்ளிகளுடன் 9வது இடத்தில் இருக்கிறது. இதனால் மும்பை இந்தியன்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வேண்டும் என்றால் மற்ற அணிகளின் தயவு தேவைப்படும்.